வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ என்ன உங்களுக்கு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி, ஸோ உங்களோட ராசியாதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் இருக்காருன்னா கண்டிப்பாக நல்ல ரீதியில் வந்து 1 4ஆம் அதிபதி வந்து 3இல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். தாயாருடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கலாம். சில நேரத்தில் தாயாரோட உடல்நல குறைவு ஏற்படுவதற்கான கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் கொடுப்பார். புதன் வியாழனில் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்திற்கான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மூன்றாம் அதிபதியான சூரியன், மூன்றாம் அதிபதியான சூரியன் இரண்டில் இருக்கும் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ ஏதாச்சும் இன்டர்னலாக ஏதாச்சும் அது வேலையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தையும் வந்து ஒரு சில பேர் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான்காம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் விற்பனை ஆவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பழைய ரொம்ப நாளாக விற்காத சொத்துக்களும் இப்போ விற்பனை ஆவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான் ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளோட விஷயங்கள்லாம் வந்து வெற்றிகரமாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 10இல் இருக்கும்போது குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் அமைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி எனக்கு செவ்வாய், ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 12இல் இருக்கும்போது வேலையில் நிறைய அலைச்சல்கள், அங்கங்கே அலையிறது கிடையாதுலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் லாபம் கிடைக்குமான கண்டிப்பாக ஒரு பெருத்த லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12இல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு வந்து கொஞ்சம் அவங்க விட்டு கொஞ்சம் பக்கத்து ஊர் போகிறது இல்லை அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் வந்து ஏதாச்சும் சின்ன சின்ன ஊடல்கள் கூடல்கள் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ ஃபேமிலினா அப்படி தானே, எல்லாமே இருக்கிறது தான். ஸோ அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போடும். எட்டாம் அதிபதியான சனி வந்து 9இல் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கான்ட்ரவர்சிஸ் வர்றது, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறதுக்கான இருக்கும். ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வருமானம் வரும். பட் இந்த சின்னதாக ஒரு சலசலப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது. பத்தாம் அதிபதியான குரு. ஸோ பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 அதாவது தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்கள் இருக்கும், நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குங்க. ஆனால் வருமானம் வரும். பட் இப்போ வரலன்னா கூட ஃப்யூச்சரில் வந்து அது ஒரு பெரிய வருமானமாக மாறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதி சுக்கிரன், 12ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 2இல் இருக்கும்போது குடும்பத்திற்காக நிறைய எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய ஏற்படும். அதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி 2இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ரிஷப லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி இருந்தாலும் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான லாபங்களை சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வாரத்தின் இடையில ஒரு புதன் வியாழனில் வந்து கொஞ்சம் நிறைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கும். ஸோ அது வந்து ஆன் the game. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாயிடும். மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் செவ்வாய் வந்து 12 இருக்கிறது. ஸோ வேலை விஷயங்கள் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துருவார். வருமானம் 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 வரும். பட் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்களை தவிர்க்க முடியாது. மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து சனியோட சாரத்தில் போகும்போது வேலை சம்மந்தம் பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்திடும். பட் என்னென்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சனி இப்போ வந்து வக்கரமாக போகும்போது அந்த மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். மிதுன லக்னமாக வந்து குரு தசாபுத்தி குரு வந்து 12 இருக்கார். ஸோ 7ஆம் தேதி 12 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மனைவி ஒரு ஊரில் இவங்க ஒரு ஊரில் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் சின்னதாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும் வச்சுக்கோமே. ஸோ இருந்தாலும் பணம் வருமானம் பணம் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8 மற்றும் 9ஆம் அதிபதியாக வந்து 9லிருந்து வக்கரமாகும் போது அப்பா அப்பா சார்ந்த உறவுகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பார். அப்பாவுடைய பிடிவாதத்தால் நம்ம கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா மூடியில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், வண்டி வாகன விற்பனை, இட விற்பனையெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப நாளாக விற்காத வண்டி விற்காத இடமெல்லாம் விற்பனை ஆவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். சில பேருக்கு வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் செலவு கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து பேதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசாபதி, கேது வந்து 4ல் இருக்கார். அது சந்திரனுடைய சாரத்தில் வந்து சொத்துக்கள் சார்ந்த விஷயம், இந்த லிட்டிகேஷன் ஏதாவதுன்னா அது கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அம்மா கொஞ்சம் விட்டு கொடுக்குன்னு பேசுவாங்க, அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்தணும். வீடு சம்மந்தமான விஷயங்கள்லாம் பேசும்போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு சுக்கிர தசாபுத்தியான சுக்கிரன் வந்து 2ல் இருக்கும்போது குடும்பத்திற்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகளுக்காகவும் குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் கடன் வாங்கியாச்சும் செலவு பண்ணோம் அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல பிரார்த்தனைங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு இருக்குங்க. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நீங்கள் ஏமாளியா இல்லை ஏமாற்றுபவரா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம். ஸோ இதில் வந்து ரெண்டு பிளானெட்டுங்க. ஸோ இதில் வந்து ஏமாத்துறது, ஏமாளி, இந்த ரெண்டுத்தையுமே டிசைட் பண்ணுறது ரெண்டு பிளானெட் தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு நிர்ணயம் பண்ணும். அதில் வந்து பாவங்கள்லாம் விட்டுருவோம். ஜென்ரலாகவே வந்து ஒரு சனி புதன் சேர்க்கை வந்து இருந்ததுனாலே, இல்லை சனி புதன் தொடர்பு இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்துருங்க. நீங்கள் வந்து எந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அது வந்து எப்பேற்பட்ட ஜாதகம் வந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு சனி புதன் வந்து ஒன்றா இருந்து, சப்போஸ் அந்த ரெண்டும் ஒன்றா இருந்து புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா 30 டிகிரி இருக்கும் ஒரு ராசிக்கு. ஸோ 30 டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா சனி சப்போஸ் ஒரு 29 டிகிரி இருந்து புதன் வந்து ஒரு 10 டிகிரியில் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ அது மார்க் கம்மியில் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா சனி டிகிரி அதிகமாகுதுன்னா இவங்க ஏமாந்துருவாங்க. ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் சப்போஸ் வந்து சனி டிகிரி அதிகமாக நீங்கள் நிறையா ஏமாற்றப்படுவீர்கள், நீங்கள் மற்றவங்களும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம். சப்போஸ் சனி புதன் ஒன்றாக இருந்து புதனுடைய டிகிரி சப்போஸ் புதன் 30 டிகிரி இருக்குது, 29 டிகிரி இருக்குது, சனி வெறும் 10 டிகிரினா நீங்கள் ஏமாற்றிடுவீங்க மற்றவன். ஸோ இதுதான் வந்து காம்பினேஷனே. ஏன்னா வந்து இந்த மாதிரி நடந்திருக்கான நிறைய ஜாதகங்கள் வந்து இந்த சனி புதன் இதில் வந்து காமெடி என்னென்னா, சனி புதன் சாரம் இருந்தாலும் சரி, புதன் சனி சாரம் இருந்தாலும் அது நட்சத்திரம், ஓகேங்களா. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டிகிரியில் வேரியேஷன்ஸில் வந்து நம்ம மாட்டிப்போம். யாராச்சும் ஜாதகத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகமோ இல்லை உங்கள் ஜாதகத்துலேயோ இல்லை உங்கள் குழந்தைங்க ஜாதகத்துலையோ அந்த சனி புதன் சேர்க்கை இருந்ததுனாலே ரொம்ப உஷாராக இருக்கும். ஏன்னா வந்து சனியோட டிகிரி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் மற்ற வந்து ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அவங்க லைஃப்பில் வந்து எப்படி ஒரு 10 வாட்டியாச்சும் ஏமாந்துருவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சப்போஸ் உங்கள் ஜாதகத்துலேயோ ஒரு குழந்தைகள் ஜாதகத்துலேயோ புதன் டிகிரி ஜாஸ்தியாக இருக்குது, சனி டிகிரி கம்மியாக இருக்குன்னு வச்சுப்போம். அது தொடர்பு இருக்கணும். எப்படின்னா ஒன்று இணைவாக இருக்கணும், இல்லைன்னா சனியுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கணும், இல்லை புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப செக் பண்ணிக்கோங்க. அந்த டிகிரி அது ஒன்றா இருந்ததுன்னா 100%, கொஞ்சம் தள்ளி இருந்து நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா ஒரு 60% வச்சுப்போமே. புதன் மட்டும் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவன் பக்கா ஃப்ராட் ஆயிடுவாங்க. ஸோ அவன் வந்து பிரெய்னி அவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ண முடியும், அவ்வளோ கேடித்தனமும் பண்ணிடுவான். ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா நிறைய சாமியார் ஜாதகத்தில் இருக்குது, பெரிய மல்டி மில்லியனர் மல்டி குரோர்பதி ஆட்டையை போட்டவன் ஜாதகத்துலலாம் வந்து இந்த காம்பினேஷன் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஏமாத்துறது வந்து ஒரு கர்மாங்க. ஸோ இது வந்து என்கிட்ட இருக்குன்னா நான் ஏமாத்திருந்தேன்னு சொல்லிடாதீங்க. ஏமாற்றாமல் இப்போ நீ இந்த ஜென்மத்தில் ஏமாத்தினா அடுத்த ஜென்மத்தில் அவன் படிச்சிருவான். ஸோ அதனால் வந்து இருக்கிற கர்மாவை வந்து கழிக்கணும்னா உங்கள் ஜாதக சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக நீங்கள் அவேர்னஸாக என்ன பண்ணணும், மற்றவன்ட்ட பேசும்போதோ கொடுக்கல் வாங்கலையோ வந்து ரொம்ப வந்து அலர்ட்டாக இருந்துக்குங்க. அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஒரு படத்தில் வடிவேல் சாப்பிட வரும்போது சொல்லுவாங்க, ஏய் அலர்ட் ஆர்வம் வந்துட்டான், நல்ல எல்லோரும் அலர்ட்டாக இருக்கணுவாங்க இல்லையா. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும் இல்லையா. மற்றபடி வந்து ஒன்றும் இதுக்காக பயப்படல. அதுவும் வந்து எந்த காலத்தில் பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ பாதிப்புங்கிறது வந்து ஒன்று அந்த சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், இல்லைன்னா புதன் தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களில் மட்டும்தான் நடக்கும். மற்ற காலகட்டங்கள்லாம் நடக்காது. எப்போதுமே ஏமாந்துருவேனே சார், எப்போதுமே நான் ஏமாந்துருப்பேன், அப்படி கிடையாது. இந்த தசாபுத்தி காலங்களில் வந்து அந்த லிங்க் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நடக்க முடியும். மற்றபடி வேறு எந்த காலகட்டத்திலையும் நடக்காத அந்த உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. பிரார்த்தனை பண்ணுங்கன்றது திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஓகேங்களா. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.